ஸோ கண்ணோட்டம் அதிகாரத்தில் இப்போ நம்ம பார்க்க போகிறது எட்டாவது குறள், அதாவது ஐநூற்றி எழுபத்தி எட்டாவது குறள். கருமம் சிதையாமல் கண்ணோடு வல்லார்க்கு உரிமை உடைத்து இவ்வுலகு. ஸோ இதான் வந்து குறள். இதில் கர்மம் அப்படின்றது கடமை, தொழில் அப்படின்ற பொருளை வந்து குறிக்கும். சிதையாமல் அப்படின்ற சொல் வந்து கெடாமல் அப்படின்ற பொருளை வந்து குறிக்கும். ஸோ காரியம் கெடாமல் இரக்கம் கொள்ள சிறந்தவருக்கு வயப்பட்டது இவ்வுலகு. அதாவது ஒரு கடமை மாறாமல் நீ வந்து ஒரு விஷயம் பார்க்குற அப்படின்னா அதுக்கு மேலே வந்து உனக்கு ஒரு இரக்கம் கொள்ளுதல் அப்படி வந்து அப்படி இந்த ஒரு விஷயம் மேலே நீ இரக்கம் கொள்கிற அப்படின்னா அதுவே வந்து சிறந்தவருக்கான செயல் அப்படின்னு வந்து வள்ளுவர் சொல்கிறார். அவர்கள் இருக்கிறதுனால தான் இந்த உலகே சிறந்தவருக்கான வயப்பட்டது, அந்த உலகமே அவங்க வசப்பட்டது. அதாவது ஒரு இரக்க ஒரு விஷயத்தை வந்து பார்க்குற அப்படின்னா கடமையை தவறாது அது மேலே நீ வந்து இரக்கம் கொள்ளணும். அப்படி இருந்தால் அவங்களுக்கு வந்து இந்த உலகமே வசப்படும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஸோ குறள் ஒரு தடவை பார்த்துடலாம். கருமம் சிதையாமல் கண்ணோடு வல்லாருக்கு உரிமை உடைத்து இவ்வுலகு. இதுதான் வந்து குறள்.